Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம யூஸ்வலாக வந்து கிட்ஸுக்கெலாம் வந்து உருளைக்கிழங்கு ரோஸ்ட்னால் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டுக்கு பதிலாக இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கிட்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்போ இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை கிலோ வந்து சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா மொத்தமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா பீசஸும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து குக்கரில் வேக வச்சிடாதீங்க. குக்கரில் வேக வச்சா நம்ம நிறையா தண்ணி ஊற்றுவோம், அப்போ வந்து அந்த குழ குழப்பும் ஜாஸ்தி ஆகிடும். இது வந்து நம்ம கிறிஸ்பியாக செய்ய போகிறோம்ல, அதனால குக்கரில் வைக்காமல் நம்ம ஸ்டீம் பண்ணி இதை செய்ய போகிறோம். ஒரு டென் மினிட்ஸ் வந்து வேக வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் தோல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் உரிச்சாச்சு. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு ரெண்டுத்தையும் சேர்த்து ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச ஜீரக மிளகு பவுடர், தேவையான அளவு உப்பு, ஒன்றரை டீஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு சேர்க்கறதுனால அந்த குழ குழப்பு இல்லாமல் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நிறையா தண்ணி ஆட் பண்ணால் ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். லைட்டாக தெளித்து விட்டுட்டு அந்த மசாலா எல்லாம் ஒட்டுற மாதிரி இருந்தால் போதும். fry பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்ச சேப்பங்கிழங்கு போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இதே ஸ்டைலில் நீங்கள் உருளைக்கிழங்கு கூட fry பண்ணலாம். நல்லா கலர்ஃபுல்லாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். fry பண்ணும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு fry பண்ணிங்கன்னா அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு fry பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான கிறிஸ்பியான டேஸ்டான seppankilanguvaruval ரெடி ஆகிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் உங்கள் கிட்ஸுக்கும் செஞ்சு கொடுங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல? நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.